Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான புதிர்கட்டங்கள் தான் பார்க்க போகிறோம். சோ அப்படிங்கிற முதல் எழுத்து உங்களுக்கு குறிப்பெழுத்தாக கொடுக்கப்பட்ட ஒரு புதிர்கட்டங்கள் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா பக்கத்தில் பெல் ஐக்கான் ஒன்று வரும். அதையும் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு வரும். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் இது வந்து மொத்தம் 3 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். குறிப்புகளுக்கு முதல் எழுத்து குறிப்பெழுத்தாக உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. சோ அப்படிங்கிற எழுத்து தான் அது. மீதம் இருக்கக்கூடிய 2 எழுத்துக்களை கண்டுபிடிச்சி விடைகளை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம் நண்பர்களே. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான மேலும் ஒரு குறிப்பு நான் சொல்கிறேன். இது வந்து ஒரு பெயர். இது வந்து ஒரு பெயர். முதல் எழுத்து கொடுக்கப்பட்டிருக்கு. இன்னொரு குறிப்பு சொல்கிறேன், ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். இறுதி எழுத்து வந்து கு, காணா வரிசையில் வரக்கூடிய கு அதில் முடியக்கூடியது. நடுவில் ஒரு எழுத்து மட்டும்தான். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.